அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலூர்ல நீங்க மேலூர் என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பாலம் வரும். அதுக்கு முன்னாடி உள்ள நம்ம கட் பண்ணோம் அப்படின்னாக்கா புதுசாக ஒரு பள்ளியாசை கட்டியிருக்கிறாங்க. அங்கனக்குள்ளே வந்து ஒரு மையவாடி இருக்குது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்கா அந்த மையவாடி, அந்த மையவாடியில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மாமியார் மரணிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும் அவங்க மரணிச்சு. அதற்கு பிறகு ஒரு இரண்டு ரெண்டரை மாதங்கள்லேயே என்னுடைய தாயாரும் மரணிச்சிட்டாங்க. அங்கே அது வந்து தேவகோட்டையில் அவங்க அடக்கம் பண்ண இடம். அங்கேயும் நம்ம போனோம். ஆனால் அந்த இடமே தடமே தெரியல. இங்கே வந்து நம்ம ஏன் போனோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கு வந்து ஜியாரத் அப்படின்னா என்ன, தர்காக்கு போகிறது ஜியாரத்தா, கபர்ஸ்தானுக்கு போகிறது ஜியாரத்தா அப்படிங்கிறத எது அதிகமாக வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய மனைவியோட என்னுடைய மகனோட நாம் அந்த ஜியாரத்துக்கு இரண்டு மூன்று முறை நம்ம இதுக்கு முன்னாடி சென்றிருக்கிறோம். அதில் கடைசி முறை செல்லும் போது தான் எடுத்த வீடியோ தான் இது. இது அதிகம் அதிகமாக மக்கள் செய்யணும், மக்களுக்கு இது அதிகம் அதிகமாக கொண்டு போய் சேர்க்கணும், வலியுறுத்தணும் என்ற நோக்கத்துல தான் நம்ம அந்த ஜியாரத்துக்கு போனோம். உள்ள போனோம்னு ஜியாரத்துனா சந்தித்தல், மன்னரை வாசிகளை சந்தித்தல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்களுக்கு சொன்னாங்க, குந்தும் நகைத்துக்கும் அன் ஜியாரத்துல் குபூர், கபூர்களுக்கு ஜியாரத் செய்வதை நான் முன்னால் தடை செய்திருந்தேன். இதற்கு முன்னாடி பெண்களுக்கே தடை இருந்துச்சு. அதற்கு பிறகு வசூர்ஹா, இப்பொழுது நீங்கள் செல்லுங்கள், வ இன்ன ஹாத்துல் ஹக்கிருல் ஆகிரா, அது உங்களுக்கு ஆகிரத்தை மறுமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். அங்க போனீங்க நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அல்வா வாங்க வேண்டும் என்றோ, பூந்தி வாங்க வேண்டும் என்றோ, வளையல் வாங்க வேண்டும் என்றோ, சாப்பிடணும்னோ, கரகாட்டம் பார்க்கணும்னோ, கூத்து பார்க்கணும் என்றோ, கும்மாளம் பார்க்கணும் என்றோ, ராட்டினம் சுத்த வேண்டும் என்றோ, இதெல்லாம் தர்கால ஏற்படுது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த ஹதீஸினுடைய விளக்கம் அப்படியே நீங்கள் உணர்வீர்கள். இதுக்கெல்லாம் மக்கள் அதிகம் அதிகமாக சாறை சாறையாக மக்கள் போறதே கிடையாது. எதற்கு போகணுமோ அதற்கு போகல. எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்களோ, லகனல்லாஹு, அல்லாஹ்வுடைய சாபம் இறங்க, குபூர் அன்பியாயின் மசாஜித், மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டார்களே, வணங்கக்கூடிய இடங்களாக பள்ளிவாசல்களை போன்று ஆக்கி கொண்டார்களே, அங்க லகனத்தை இறங்கட்டும் அல்லாஹ்வுடைய தூதரை எச்சரிச்சாங்களோ அங்கதான் இவங்க வந்து பரக்கத்து இறங்குதுன்னு போறாங்க. அங்க முசீபத்து தான் இறங்குது. எங்க பரக்கத்து இறங்குது, எங்க அல்லாஹ்வுடைய அருள் இறங்குது அப்படின்னா, எங்க நம்ம போகணும் அப்படின்னா, ஜியாரத்துங்கிறது தர்காவிற்கு இறந்து போனவர்களை அடக்கம் செய்தது உண்மைதான். அது யாராக இருந்தாலும் அங்கே ஜசதுல் குபூர், கபூர்கள் பூசப்படுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். தடுத்த விஷயம் எங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது, அங்க போக போகணுமா போகக்கூடாதா? அங்க போகக்கூடாது. பூசப்படுவதை நபிகள் நாயகம் கபர்கள் பூசப்படுவதை தடுத்திருக்கிறார்கள். அங்க இந்த மாதிரி கோரி கட்டி செங்கல் கல்லை வச்சு பூசி அவங்க நிக்க வச்சு கும்பிடுறாங்க. நீங்க படுக்க போட்டு கும்பிடுறீங்க. அவங்க அம்மனுக்கு வந்து சிகப்பு சிகப்பு புடவை, நீங்க பச்சை போர்வை தர்காக்கு. அப்ப இந்த மாதிரி தானே இருக்கிறது. இதெல்லாம் வந்து பிற சமுதாய கலாச்சாரம். இது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய. அப்ப இங்க போகக்கூடாது, இங்கதான் போகணுங்கிறக்காக நம்ம இங்க போனோம். அதுக்கு அங்க போனோம்னு சொன்னாக்க உண்மையிலேயே நம்ம மனசு நம்மள்கிட்ட இல்லைங்க. உண்மையிலேயே அழுகிறோம், கலங்குகிறோம். நம்மளும் நம்மோடு வாழ்ந்தவர்கள் நாளைக்கு காண அவங்கள கிட்டத்தட்ட எழுபத்தைந்து கபர்களுக்கு மேல். அதற்கு பிறகு இரண்டரை வருடங்கள் அந்த ஒரு மையவாடியில மட்டுமே, இந்த மாதிரி பல மையவாடி இருக்குது மேலூர்ல மட்டும், இப்படி உலகம் பூரா எடுத்துக்கோங்க. அப்ப அங்க மட்டுமே ரெண்டரை வருஷத்துல இத்தனை பேர் மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்க, நம்மளாம் ஏமாத்துறோம், நம்மளும் இங்கதான் வரப்போறோம், நமக்கும் இங்கதான் இடம் தங்குமிடம் இருக்குது. அப்ப நம்ம அந்த மலையை பாருங்க, மலையளவு நம்ம பொண்ணை வச்சிருந்தாலும் பொருளை வச்சிருந்தாலும் தங்கத்தை வச்சிருந்தாலும் வெள்ளியை வச்சிருந்தாலும் பிள்ளைகளை வச்சிருந்தாலும் செல்வத்தை வச்சிருந்தாலும் அமல்களை மலையளவு வச்சிருந்தா மட்டும்தான் மண்ணறைக்குள்ள போகும்போது நம்மால நம்ம செய்த நன்மைக்கு ஏற்றவாறு மறுமை நாள்ல கூலி கிடைக்கும். ஆகிரத்தினுடைய யாபம் உண்மையிலே வரும். உண்மையிலே அந்த இடத்துல அடக்கம் வரும், அமைதி வரும், அன்பு வரும், கருணை வரும், கண்ணீர் வரும். அனைத்துமே நீங்க அங்க போனீங்கன்னாக்க அப்படியே அடங்கி ஒடுங்கிறீங்க. ஆனா தர்காவுக்கு போனா இந்த மாற்றம் ஏற்படுமா? ஜிலு ஜிலுன்னு காத்து, மொச்ச பேரை மொச்ச பேரை நாங்கெல்லாம் அது எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப மொச்ச பேரை வந்து நல்லா நேத்து நேத்து வச்சு மொச்சப்பேத்து குழம்பு வச்சுக்கிட்டு புளிச்சோரை கட்டிக்கிட்டு வடையை வாங்கிக்கிட்டு அந்த ஆலமர காத்துல அப்படி உட்கார்ந்து மணல்ல இப்படி விளையாடணும்னு தோணும், தொழுகணும்னு தோணவே தோணாது. இறையச்சம் வரவே வராது. கெட்ட செயல்கள் இருந்து, கெட்ட எண்ணங்கள் இருந்து, கெட்ட பார்வையிலிருந்து, கெட்ட நோக்கத்திலிருந்து அனைத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்ற நோக்கம் அங்கே வரவே வராது. இங்க போய் பாருங்க, இந்த உங்க ஊர்ல உள்ள மையவாடிக்கு போங்க, உங்க ஊர்ல இருக்கிற அடக்கஸ்தலம் மையவாடி அங்க போங்க, அங்க உள்ள மவுத்தாங்கரைக்கு போங்க, மையத்தாங்கரைக்கு போங்க, உங்களுக்கு வந்து ஆகிரத்தினுடைய ஞாபகம் வரும், உங்களுக்கு வந்து மன மாற்றம் ஏற்படும். ஆனா நீங்க இங்க போனீங்கன்னா மனமாற்றம் ஏற்பட்டு வந்தான ஒரு ஆளை நீங்க காட்டுங்க, திருந்தி வந்தான்னு ஒரு ஆளை. அவுலியா பேரை பீடி மஸ்தான் வழியில்லா, கொரக்கு மஸ்தான் வழியில்ல. அவுலியாங்கிற பேர்வையில, அவுலியாங்கிற பேர்ல, அவுலியாங்கிற போர்வை போர்வையில பேர்களை பார்த்தாலே உங்களுக்கு தோன்றும். அப்ப இப்படியா எச்சியில வெத்தலையில துப்பி கொடுத்து, எச்சியை துப்பி கொடுத்து அதை கொடுப்பாரா, மாசமாகி புள்ள பிறந்துருமா? இப்படிலாம் அவுலியாக்களுடைய கராமத்துல எழுதி வச்சிருக்கிறார்கள். இது ஹராமத்து, இது கராமத்து அற்புதமா? இது அபத்தம். அபத்தங்களை எல்லாம் அற்புதம் என்று அவங்களுக்கு கெட்ட பேர். அவங்க இப்படி சொல்லவும் இல்லை, எங்கள்கிட்ட வாங்க, எங்கள்கிட்ட கும்பிடுங்க, எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம், நாங்க புரோக்கரா இருக்கிறோம், அவங்க சொல்லவும் கிடையாது. ஆனா இவர்களாக சென்று கொண்டு அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாற்றமாக மேற்கொண்டு நிரந்தர நரகத்திற்கு போகக்கூடிய செயலை இவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த ஜியாரத்தை ஒழிச்சு கட்டணும், இதை வளர்க்கணும், இதை ஒழிக்கணும். அதற்காகத்தான் இந்த வீடியோ எடுத்து போடுறோம். அப்ப நம்ம ஜியாரத்து போனதை ஏன் வீடியோ எடுத்து போடுறோம்னா, அதிகமான பேர் ஜியாரத்து போறதே கிடையாது, தர்காவுக்கு தான் அதிகமா போறாங்க. எங்க வந்து போகக்கூடாதோ அங்க போறாங்க, எங்க போகணுமோ அங்க போகாம இருக்கிறாங்க. அப்போ உங்க ஊர்கள்ல நீங்க பெண்களும் போகலாம், ஆண்களும் போகலாம். அப்ப மக்காவுல மட்டும் போகும்போது இங்க பெண்களுக்கு அனுமதிக்கிறது கிடையாது, மையவாடியில பெண்களுக்கு அனுமதி இல்லை. அப்ப ரசூல்லா அனுமதிச்சிருக்கிறாங்களே, அப்ப நீங்க மக்கா மதீனாவுக்கு போகும்போது மட்டும் அங்கே ஜியாரத்து போறீங்களா, அங்கே போய் பாக்குறீங்களா? அங்க வந்து ஊர் மையவாடி மாதிரியே இருக்கும். அப்ப அங்க பாத்தீங்கன்னா அங்க சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலங்கள் எல்லாமே இருக்கும். அங்க எப்படி இருக்குது? இந்த மாதிரி தர்கா கட்டி இருக்குதா? கிடையாது. அப்ப அங்க பெண்களும் போறாங்க, ஆண்களும் போறாங்க, பாக்குறாங்க. அங்கே மறுமை ஞாபகம் வருது, மரண ஞாபகம் வருது. அப்ப அங்க வந்து நல்ல எண்ணங்கள் வருது. அப்ப அங்க போனா மட்டும் பெண்கள் அனுமதிக்கிறீங்க, இங்க மட்டும் சில பள்ளிகள்ல பல பள்ளிகள் அனுமதிக்கிறது இல்ல.
சில இடங்கள்ல வெளியே போற இப்ப இப்ப நம்ம போனது பெண்கள்லாம் அனுமதிச்சாங்க, ஒய்ஃபெல்லாம் கூட்டிட்டாங்க, சுன்னத்து ஜமாத் பண்ணி தான். இது சுன்னத்தை பேணக்கூடிய ஒரு ஜமாத். விதத்தை பேணக்கூடிய ஒரு ஜமாத்னா அதை அனுமதிக்க மாட்டாங்க. சுன்னத்தை பேணக்கூடிய சரியான சுன்னத்து ஜமாத்தை அனுமதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இது வந்து அந்த வெளியில இருக்கிறதுனாலையும் கரெக்டா மையவாடிக்கு போனா இங்கிட்டு போனா மையவாடிக்கு போனா இங்கிட்டு போனா பள்ளியாசலுக்கு போனா. ஆனா சிலது பள்ளியாசலுக்குள்ள வச்சிருப்பாங்க, போக சில இடங்களுக்கு போகவே முடியாது. அப்ப அங்கெல்லாம் போனா தானே மாற்றங்கள் ஏற்படும். அப்ப பிள்ளைங்கெல்லாம் வந்து இரையச்சம் இல்லாம போறதுக்கு என்ன காரணம்? வெள்ளிக்கிழமை பள்ளியாசலுக்குள்ள விடுறது இல்லை. இன்றைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. விடாத பள்ளியாசலுக்கு நம்ம சொல்றோம், வெள்ளிக்கிழமை பெண்களை பள்ளியாசலுக்கு விடுறது இல்லை, கபர்ஸ்தானுக்கு பெண்களை பள்ளியாசலுக்கு. ஆனா எங்கே விடுவாங்க? தர்காக்களுக்கு விடுவாங்க. தர்காக்கள் நல்லா போயிட்டு வாங்க, பயல்கள்ல அந்நிய ஆண்கள் நல்லா கலந்துருப்பாங்க, அங்க போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து சம்பவங்கள் நடக்குது. அப்ப அது தடுக்கிறது இல்லை, எதுக்கு அனுமதிக்கணுமோ அதை போய் தடுக்கிறது. அப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை இப்ப அதை அனுமதிச்சிருக்கிறாங்க. திடல் தொழுகைங்கிற பேர்ல திடலுக்கு வர்றாங்க, பள்ளியாசல்லையும் அனு அனுமதிக்கிறாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை பெண்களை. அப்ப அதிகமான பெண்கள் வந்து இரையச்சம் இல்லாம கண்ட அந்நிய ஆணோட பேசுவதற்கு, பழகுவதற்கு, ஓடி போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களை அனுமதிச்சா தானே, ஜியாரத்து மாதிரி விஷயங்களை அனுமதிச்சா தானே மனமாற்றம் ஏற்படும். அப்ப ஆகையால இதை மக்களுக்கு வலியுறுத்த வேண்டும், கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் நம்ம இரண்டாவது முறை போகும்போது நம்ம இதை வீடியோ எடுத்து மக்களுக்கு பகிர்றோம். நீங்களும் பாருங்கள், பகிருங்கள். இந்த அமலை செய்து மறுமையில் நன்மை அடையுங்கள். இறையச்சத்தை உள்ளத்தில் ஏற்படுத்தி நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுகிறதா இல்லையா, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் கட்டாயமா கண்டிப்பா தெரியும். இப்ப வீடியோ பாக்குறவங்க தர்காக்கு போகாத ஆளு வந்து இருக்கவே மாட்டீங்க. அனைவரும் தர்காக்கு போயிருப்போம், உணர்ந்திருப்பீர்கள் தர்காக்கு போனா என்ன என்ன ஏற்படும். இப்ப வீடியோ பார்க்கக்கூடிய ஆட்கள் ஆனா மையவாடிக்கு ஜியாரத்து போயிருப்பீங்களானாக்க அதிகபட்சமான பேர் அதிகமான பேர் ஜியாரத்து நீங்க போயிருக்க மாட்டீங்க. மவுத்து அடக்கும் போது போயிருப்பீங்களே தவிர இதை ஒரு பணியா எடுத்து, இதை ஒரு அமலா எடுத்து, இதை ஒரு செயலா எடுத்து நீங்க ஒரு கூட்டமாகவோ அல்லது தனித்தனியாகவோ நீங்க போயிருக்கீங்களா? போய் பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய மனதிலும் ஒரு மாற்றம் வரும், அருமை சிந்தனை வரும், மாணவி அடியை பின்பற்றிய அந்த ஒரு நன்மையும் உங்களுக்கு வரும் என்பதை தான் இதிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.